கணபதி எல்லாம் தருவான், Murugan அருள் முன்னிற்கும். mayilai மன்னாரின் kandhar anuboothi விளக்கம். லேசாக மழைத்தூறல் பெய்யத் தொடங்கியது. காற்று சில்லென்று வீசியது. மாலை மங்கிய இனிய நேரத்தில் மேலே வானத்தில் ஒரு அழகிய வானவில் தெரிந்தது. மனதை அள்ளும் அந்த காட்சியில் மனதை பறிகொடுத்து அதையே பார்த்து கொண்டிருந்தேன். நான் பார்ப்பதை கவனித்த mannaar லேசாக சிரித்தான். எவ்வளோ அழகா இருக்குல்ல என்றான் மெதுவாக. ஆமா mannaar, அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு என்றேன் பரவசமாய். ஆமாம் ஆமாம், நல்லா பார்த்துக்க, இல்லைன்னா சீக்கிரமே மறைஞ்சிரும் என்றான் mannaar. துணுக்குற்று திரும்பினேன். அவன் சொல்வதில் ஏதோ பொருள் இருப்பதாக உணர்ந்தேன். நீ என்ன சொல்கிற mannaar என குழப்பத்துடன் வினவினேன். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருந்தால் கூட இது நிலையானதில்லை, ஒரு மாயம், அவ்வளோதான். இந்த நேரத்துக்கு நல்லா இருக்குது, ஆனால் நிலைச்சி நிற்குமோ? நிற்காது. அப்படி தான் நம்மளோட வாழ்க்கையும். இத்தை பற்றி தான் அடுத்த பாட்டு சொல்லுது. அத்தப்படி கேட்போம் என்றதும் தான், ஆஹா, வந்த விஷயத்தை மறந்துவிட்டு இப்படி கவனத்தை சிதற விட்டு விட்டேனே என ஒரு குற்ற உணர்வுடன் பாடலை படித்தேன். மெய்யே என வெவ்வினை வாழ்வையும் நையோ அடியே நலையத்தகுமோ, கையோ அயிலோ கழலோ முழுதுஞ் செய்யோய் மயிலேறிய சேவகனே. mannaar அதை பதம் பிரித்து சொன்னான். மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத்தகுமோ, கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே. மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத்தகுமோ. வானவில்ல பார்த்தியானா அதில் விதவிதமாக கலருங்க இருக்கும். ஒன்று ஒன்று ஒரு குணத்தை காட்டும். ஒரே நேர்கோட்லையும் இருக்காது. வில்லு மாதிரி வளைஞ்சிக்கிறதால தான் அதுக்கு அந்த பேரே வந்துச்சு வில்லுன்னு. ஒரு சமயம் பார்த்தா ஒரு கலரு தூக்கலாக தெரியும், இன்னொரு சமயம் வேற ஒரு கலராக இருக்கும். அது மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும். அப்பப்போ நடக்கிறதுல மனசை தவற விட்டுட்டு அது பின்னாடியே அலைஞ்சி திரிஞ்சு படாத பாடெல்லாம் பட்டு அப்புறமா தான் புத்தி வரும். இதெல்லாம் மெய்யில்லை, அத்தனையும் பொய்யின்னு. ஆனால் கண்டிக்கு நடந்த வரைக்கும் பார்த்தியானா நாமும் அத்தான் கிடைக்கக்கூடிய கிடைக்கக்கூடாத பெரிய செல்வம்ன்ற மாதிரி தெரியும். பின்னாடி பார்த்தா இதுக்கா அலைஞ்சோன்னு நமக்கே வெக்கமாக போடும். இப்படி அலையிறதை பற்றி தான் முதல் ரெண்டு வரையும் சொல்லுது. எப்படி பார்த்தாலும் வெறும் சோகத்தை மட்டுமே தர்ற இந்த உலக வாழ்க்கையை போய் மெய்யின்னு நம்பி அன்பினாடியே ஓடி இப்படி நான் அலையிறது நியாயமா முருகான்னு கேட்டு தலையை தூக்குறார். எதிர்த்தாப்புல Murugan. அந்த சாமியை பார்த்ததுமே அடுத்த ரெண்டு வரி தானாக வந்து விழுது. கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே. செக்கச்சவேல்னு Murugan சொல்லிக்கிறார். கையை பார்த்தா அது சிவப்பு, கேட்டவங்களுக்கெல்லாம் அருளை வாரி வாரி கொடுக்குற கையிலையாது அதான் அம்மா செவப்பு. கையில் பிடிச்சிக்கிற வேலு அதுவும் செவப்பு. சூரனை கிழிச்சதுனாலையா? இல்லை இல்லை, வேலு ஞானத்தோட சின்னம். கூர்ப்பான அறிவை காமிக்கிறது தான் வேலு. செம்மையான ஞானத்தோட அடையாளம் தான் அந்த வேலு. உடம்பு முழுக்க பார்த்துக்கினே கால்கிட்ட வராரு. அந்த கால் செவப்பாக்குது. எதனால் தெரியுமா? உன்னைய போல எத்தனையோ ஜனங்க Muruga நீதான்ப்பா கதின்னு அவர் காலை பிடிச்சிட்டு விடாம இருக்கிறதால அதுவும் செவந்து போயிடுச்சு. இப்படி உடம்பு முச்சோடு செவப்பாக ஜொலிக்கிறாரு Murugan. அதான் கையோ அயிலோ கடலோ முழுதும் செய்யோய். அவர் குந்தி நிற்கிற mayilai பார்க்குறாரு. அது இன்னொரு ஆச்சரியத்தை கொடுக்குது இவருக்கு. மயில் தான் இருக்கிற பறவைங்களுக்குள்ளேயே ரொம்ப ரொம்ப அழகான பறவை. கண்ணு ஒரு கலரு, தலை கொண்ட ஒரு கலரு, கழுத்து ஒரு கலரு, மூக்கு ஒரு கலரு. இதெல்லாம் பத்தாதுன்னு தன்னுடைய தோகையை விரிச்சா அதில் ஏகப்பட்ட கலருங்க. அதுவும் அது நல்லா முழுசாக அந்த தோகையை விரிச்சா அப்படியே ஒரு பெரிய வானவில்லு மாதிரி இருக்கும். ஆனால் வானவில்ல இருக்கிற ஏழு கலரில் ஒரே ஒரு கலரு மட்டும் அதில் மிஸ்ஸிங்காக போடும். அதுதான் சிவப்பு. இப்போ உனக்கும் கூட கொஞ்சம் புரிஞ்சிருக்கணுமே என என்னை பார்த்தான் mayilai Mannaar. ஓம் சரவண பவ என உதடசைய சொல்லிக்கொண்டே கேட்டுக்குறந்த நாயர் உடனே தன் கண்களை அகலமாக விரித்து, ஞான் பறையட்டே, இங்கேயும் இந்த சேவப்பு சேர்ந்து ஒரு வானவில் என குதூகலித்தான். கரெக்டாக சொல்லிட்டப்பா. தோகை விரிச்ச மயிலுக்கு நடுவில் உட்கார்ந்து நிற்கிற செவப்பான முருகனோட கலரு தூக்கலாக தெரிய நெசமாவே இங்கேயும் ஒரு வானவில்லு தான் தெரியுது அருணகிரியாருக்கு. அதான் மயிலேறிய சேவகனேன்னு பாடுறார். ஆனால் ஒரு வித்தியாசம், இந்த வானவில்லு நெசம், மறையாது, கலையாது. அது மேலே கவனம் வச்சு அத்தையே தியானம் பண்ணியானா இந்த வானவில்லு உனக்கு முன்னாடியே எப்பவும் நிற்கும். இந்த சேவகனேன்றதை ரெண்டு விதமாக பார்க்கலாம். சேவகன்னா சண்டைக்கு போகிற வீரன்னு சொல்லலாம், எஜமானுக்கு கை கட்டி சேவகம் பண்ணுற ஆளுன்னு சொல்லலாம். பலவிதமாக இந்த வினங்கள்லாம் துரத்துறப்ப அதுங்களை சண்டை போட்டு விரட்டுறதுக்காக மயில் மேலே வாப்பான்னு கூப்பிட்றதாகவும் வச்சுக்கலாம். இல்லைன்னா இந்த வானவில்லை பார்த்ததுக்கப்புறமா நான் ஏன் கண்டதும் பின்னாடியும் அலைய போகிறேன்னு சொல்லி kandhan காலில் விழ இவரை தூக்கி அடித்து அவன் சேவகம் பண்ணுற மாதிரி நிற்பான்னு சொல்கிற மாதிரியும் புரிஞ்சுக்கலாம். அதான் முருகனோட மகிமை என சொல்லி நிறுத்தினான் mannaar. ஒன்றும் பேச தோன்றாமல் அவனையே பார்த்து கொண்டிருந்தோம். சரி, ஒரு வேலைக்கு இது அத்தை முடிச்சுட்டு ஒரு அரை ஹவரில் வந்துடுறேன் வாரேன் சொல்லி எழுந்தவன் எங்களை பார்த்து, ஆமாம் Murugan மாதிரியே சிவப்பாக்கிற இன்னொரு சாமி யார் தெரியுமா? ஐயரே நீங்கள் சொல்லாதீங்க என கையை கண் சிமிட்டினான். சட்டென்று நினைவுக்கு வராமல் நாங்கள் இருவரும் விழிக்க, தாம்பா தோக்கிறார அந்த கபாலி தான் அந்த இன்னொரு ஆள், உன்னோட தோஸ்து சிவசிவா கூட சொல்வாரே என்று சொல்லிவிட்டு பொன்னார் மேனிகனே புலித்தோலை அரைக்கசைச்சு என்று முணுமுணுத்து கொண்டே அந்த பக்கமாய் வந்த ஆட்டோவை கை காட்டி நிறுத்தி அதில் ஏறி பறந்தான் Mayilai Mannaar. அட ஆமாம்ல என நாய நாயரை பார்த்து சொன்னேன். ம், உனக்கு எந்த விஷயந்தான் ஞாபகத்தில் இருக்க போகிறது என தன் தலையில் அடித்துக்கொண்டே சாம்பு சாஸ்திரி எழுந்து உள்ளே சென்றார். நாயர் என்னை பார்த்து கேலியாக சிரித்தபடியே, சேட்டா வரு, கடப்பக்கம் போதும் என அழைத்து போனான்.
மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்தையோ அடியேன் அலைய தகுமோ கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே.
வேலும் மயிலும் துணை. Murugan அருள் முன்னிற்கும். அருணகிரியார் புகழ்வாழ்க. கணபதி எல்லாம் தருவான்.